Dindigul மாவட்டம் கொடைரோடு ரயில்வே நிலையம் அருகேல் உள்ள அம்மாபட்டி ரயில்வே கேட்டில் அடிக்கடி பழுது ஏற்பட்டு கேட்டை திறக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு பணிகளுக்காக அடிக்கடி அறிவிப்பின்றி கேட்டுகளை மூடிவிடுவதால் பொதுமக்கள் கடந்து செல்வதில் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். அம்மாபட்டி ரயில்வே கேட்டு வழியாக மாவுத்தம்பட்டி, பொம்மனம்பட்டி, உச்சனம்பட்டி, நரியூத்து, பாலம்பட்டி, கரியாம்பட்டி உட்பட பல்வேறு மக்கள் இந்த வழியாகத்தான் கடந்து செல்கிறார்கள். அடிக்கடி பழுது ஏற்பட்டும் வேலை பழுது காரணமாகவும் கேட்டை மூடிவிடுவதால் அதிக ரயில்கள் செல்வதாலும் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பொதுமக்கள் நலன் கருதி இந்த ரயில்வே கேட்டுக்கு மேல் மேம்பாலம் கட்டித்தர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள்.
நிற்கிற இடம் வந்து ரோடு, கொடைக்கானல் ரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் உள்ள three two seven A gate. இந்த கேட்டானது ரெண்டு ரெண்டு ட்ராக் அப்பு டவுனு ரெண்டு பக்கமே ட்ராக் இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த கேட்டை வந்து லாக் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் காத்திருந்து தான் வந்து இந்த இந்த ரயில்வே கேட்டை பொதுமக்கள் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சி கிராமத்து மக்கள் கிராஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மேனுவல் கேட்டாக இருந்ததை வந்து ஆட்டோமேட்டிக் கேட்டாக மாற்றினார்கள். மாற்றிய நாளிலிருந்து இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் ஒரு ஒரு தடவை இந்த கேட்டு வந்து பழுதடைந்து விடுகிறது. பழுதடைந்தால் ஐந்து ட்ரெயின், ஆறு ட்ரெயின், பத்து ட்ரெயின் போன பிறகு தான் அதை வந்து திரும்ப சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இப்போ இருக்கிறோம். இதனால் வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அனுதினமான ஸ்கூலு, ப க வேலை, மற்ற ப பணிகளுக்கு செல்லும் பொழுது மிகவும் சிரமப்படுகிறோம்.
ஆஸ்பத்திரிக்கு சொல்கிற
ஆஸ்பத்திரிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸோ அல்லது மற்ற எந்த ஒரு வியாதியஸ்தர் இந்த ரூட்டில் எடுத்துகிட்டு போகிறதுனால மிகவும் நாங்கள் வந்து சிரமப்படுகிறோம்.
மாலையை வச்சுக்கிட்டு செத்த சாவு கூட போக முடியல.
இதற்கு ஒரு மேம்பாலம் கட்டுகிறார்களா இல்லையா என்ற நிலை கூட எங்களுக்கு தெரியவில்லை. பொதுமக்களை வந்து இந்த ரயில்வே நிர்வாகம் எல்லளவும் மதிக்கிறது இல்லை என்பது இது இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ இப்போ நாங்கள் நிற்கிறதே வந்து கேட்டு ரிப்பேர்னால தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு பத்து நிமிஷம் நின்னாலே இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சி வண்டி, அந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சி வண்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை ரயில்வே நிர்வாகம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த கேட்டை நிரந்தரமாக ஒரு மேம்பாலம் கட்டி எங்களுக்கு அமைத்து தரணும்னு.